டேய் யாரவன் எங்கடா தேடி இருக்கிற? டேய் அட நிப்பாட்றா டேய், ஐயோ கூச்சிதுடா டேய், நிப்பாட்றா லூசுப்லா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் மச்சி, என்னடா பண்ண போற?
தாண்ட போற மச்சி.
அப்படியா? சூப்பரா, ஒன்னால முடியும். தாண்டு தாண்டு. இன்னைக்கு ஒரு டிக்கெட் கால்றா.
ம் எம்மாடி
சத்தாண்டா.
நான்லாம் எவ்வளோ பெரிய ஆளு. ஐயமே,
இதாண்டா உன் வீடு, வந்துட்டுண்டா.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கடா. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கேன். பிளட் ராஸ்கல். ஐயமே பை. டேய் ஓனர்ட்ட கேட்காம இப்படிலாம் இடக்கூடாது சரியா?
டேய் நீ எதுக்குடா எடுக்கிற?
இல்ல பாக்கி இப்படிலாம் இடக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். என்னடா புரிஞ்சுதா? புரியல. புரியலையா? டேய் இப்படி இடக்கூடாது சரியா?
டேய் நீ ஒன்றும் சொல்லி காட்ட வேணாம், கம்னாரா.
இல்ல பாஸ், அவனுக்கு புரிய வைக்கணும்ல. டேய் புரிஞ்சுதாடா? இல்ல. இதான்டா கடைசி வாட்டி.
டேய் ஏறா, பாக்கெட்டில் இருக்கிற பணத்தில் ஏறா, இல்லைனா சுட்டு விட சுட்டு.
சார் சார் ப்ளீஸ் சுட்டாதீங்க சுட்டாதீங்க, என்கிட்ட பணம்லாம் இல்ல, போனு தான் இருக்கு, இந்தாங்க.
கொண்டா கொண்டா. அச்சோ என்ன வைக்க முடியல.
சார் சார் ஒரு நிமிஷம் துப்பாக்கி என்கிட்ட கொடுத்துட்டு ஃப்ரீயா வைங்க.
இந்தா அப்படியே பிடிச்சிக்கேண்ணா.
பார்த்து பார்த்து சார், பதட்டப்படாம வைங்க.
அப்பாடா ஒரு வழியாக வச்சாச்சு. டேய் அடுத்த ரவுண்டுக்கு வருவான், ஐஃபோனாக வச்சிருக்கேன்னா.
Okay sir, பார்த்து பத்திரமா போங்க சார்.
துப்பாக்கி கொடு, துப்பாக்கி கொடு. டேய் இந்திரா நீ கொஞ்சம் சாப்பிடு. நீ சாப்பிட்டது போதும் விடு. டேய் இந்திரா நீ கொஞ்சம் சாப்பிடு. போதும் போதும் விட்றா. அடுத்த ரவுண்டு வரணுமா இல்லையா? டேய் இந்திரா நீ சாப்பிடு.
அடுத்த ரவுண்டு நம்ம கிட்ட வரக்குள்ள வெறும் குச்சி தானே வரும்.
என்னடா யோசிக்கிற? சாப்பிட்றா.
இது வேலைக்காவது கடிச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
என் சொல்ல குட்டி, என் பொட்டு குட்டி.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
அச்சோ, நான் இடம் பண்ணலையா?
ஏங்க எட்டு மணிக்கு வேலைக்கு போகிற நீங்கள் இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டி, மணி இப்ப என்ன ஏழு தானே ஆகுது.
யோ மணி ஏழு ஐம்பத்தொம்போதியா?
ஐயோ பத்தியா என்ன விட்டு சாப்பிட்றான் மடப்பையா. இங்க போடுறான் அனாதே ஒரு லெக் பீஸ் கிடையாது, தூக்கிட்டு போய் தனியா வச்சு சாப்பிட்றானே தான்.
டே அது என் கைடா. புறா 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 புறா. ஆளக்கானமே நான் ஊரெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். குடிச்சுப்புட்டு எங்கே கிடக்குறான் பாருங்க மட்டாப்பாய. போதை தெளிஞ்சு வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு இவனுக்கு.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
டேய் என்னடா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
Okay mummy. அச்சோ ஹோம்ஒர்க் ஏதுலையே மம்மி, எனக்கு ஜுரம் அடிக்குது.
டேய் சத்த நேரம் சும்மா இருடா.
ம் முடியாது.
டேய் கடிக்காதடா, வலிக்குறா.
யோ கடிக்கிறதே வலிக்கிறதுக்கு தாயா.
இவனா
அச்சோ நைனா மூச்சு முட்டது, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அமைதியா இருக்கியா?
ஆ இருக்க இருக்க ப்ளீஸ் விட்டுரு விட்டுரு.
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
எவன்டா அதே? அச்சோ எவடா செல்லம் செல்லம் ஊசி போட வேணாம்னு சொல்றீ, வலிக்க முடி.
அட ஒன்றா வாதரா, லைட்டாக எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஏ அவ கண்ணு தெரியாம எலும்புலையா குத்துறாடி, வலிக்குதுடி. சொல்லாம் வேணாம் அண்ணா.
அட ஒன்று வர கரெக்டாக குத்துவாங்க.
போச்சுடா. ஐயோ வலிக்கு போது வலிக்கு போது.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இன்னைக்கு எப்படியாவது குட்டிக்காரன் அடிச்சே ஆகணும்.
டேய் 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 எம்மாடி
அஜிஜோ மேலேயே வீந்துவிட்டு போல் இருக்கு. சாரி மிச்சி.
மட்டப்பல குட்டிக்காரன் அடிக்கிறதுக்கு வேற இடம் கிடைக்கல. பள்ளியாடா காட்டுறா இருடா, ரெண்டு போட்டா தான் இருட்டு வரும்.
இன்னொரு வாட்டி வீட்டுக்குள்ளே வந்தால் காலை வெட்டி விடுவேன். போடா.
பாஸ் நிஜமாவா சொல்ற?
ஆமாண்டா, நிற்காதடா போடா.
சர்ரா போறேன்டா சின்னசாமி.
டேய் மரியாதை மரியாதை.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை, படா. பாஸ் இதான் துபாயா?
ஆமாண்டா, இதுக்கே வாயை பொழந்தா எப்படி? சரி சரி, கொசு உள்ளே போய் குடும்பம் நடத்த போகுது, மூடு.
ஐயோ
டேய், என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
டேய் போதுண்டா, வெளில வாடா.
அட இருங்கதில்ல, என்ன ரெண்டு வாய் சாப்பிட்டுறேன்.
சொல்லிட்டு இருக்கேன், விட்றா.
இப்போ எப்படி அரவணம் போறான்? ஐயமே என்னடா இது? அடச்சை, நம்ம வீட்டை வச்சு அவ்வளோ நம்மளே காலை விட்டு விட்டு இருக்கு. முதல்ல போய் பெனாலி ஊற்றி கழுவணும். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ கூட லைக்கே போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா செல்லம் என்ன கூட ஆ கூட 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 கூட. அடி மூதேவி எப்படி அமுக்குறா பாரு. அடியே இதையாவது கூட நல்லா கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம் நானும். ஏய் ஐயோ கடைசியில் வெறுவாய மெல்ல விட்டாலே.
டேய் ஆரி கொட்டனே, மூஞ்சி அலையும் பாரு. போறப்ப வரப்பெல்லாம் மோந்து பார்த்துக்கிட்டே இருக்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா மடப்பல.
என் குலத்தொழிலா கேவலப்படுத்துற செத்தடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
டேய் புல்ல அறுத்தியாடா?
இந்த அறுத்துட்டு இருக்கேன் தல, ஆயிடுச்சு.
சீக்கிரம் அறுத்துட்டு வாடா, பசிக்குது.
ஆ வர வரேன். ஐயோ இந்த பேக்கு தொல்லை தாங்க முடியல, உயிரை வாங்குறானே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆஹா வாடி வா, உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். ராத்திரி ஆனா காதுகிட்டே வந்து கொய்யும் கொய்யின்னு கத்தி என் தூக்கத்தையா கெடுக்கிற. இன்னைக்கு இவனை எப்படியாவது அடிச்சு ஆ போட்டுக்க வேண்டியதான்.
ஓடாதறான்னா கேட்குறியா? இப்போ பார், மாவு கிண்ணத்துக்குள்ள வீந்து வாரிட்டு உட்காந்துருக்க.
யோ வீர பரம்பரையா உப்புற வீந்தாலும் மீஜில மா ஓட்டல பத்தியா? யாருக்கிட்ட? வா மாமா வந்து சீக்கிரமா என்னைய கட்டி பிடிச்சிக்க.
இந்தா வந்துட்டு மாமா மேல அவ்வளோ லவ்வா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னைய போட்டு தள்ளிட்டு முன்சாமி கூட ஓடலான்னு பிளான் போட்டேன்.
எது?
ஆஹா ஓனர் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கான். கையை விட்டு பார்ப்போம், சிக்கனா தூக்கிட்டு போயிட தான். வந்து வந்து ஐ சீக்கிரம். ஆஹா பார்க்குறானா? இல்லை தூக்கிட்டு கிளம்பிடுவன தான். வந்துரு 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 வந்துரு. ஐயா கடிச்சிச்சு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
கையை பிடிக்காரா? டேய் சொல்லிட்டேன் கையை பிடிக்காதான்றா. ஐயா கடிச்சு துண்டுறோம் பார்த்துக்க. அப்படியே
டே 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 ஏன்டா கைண்டிட்டு போறா? இன்னும் வேலை செய்யணும்டா, வாடா.
போடா லூசுப்புல, மனசாட்சியே இல்லாம போட்டு அந்த தீ தேய்க்கிற. என்னெல்லாம் இனிமே வாங்க கூட குப்பை கொட்ட முடியாது. நான் கிளம்புறேன். வாமச்சி ரூம்ல போய் போட்டு தூங்கும்.
எவன்டா கதவை திறக்கறது? கொல்லையில போவ, பேதில போவ.
அடைச்சா ரூம் மாதிரி வந்துட்டு இருக்கு. சாரி கிழவி மச்சி வந்துரு வந்துரு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஆரம்பிச்சுட்டாயா பொண்டாட்டி. அந்த பக்கம் அம்மா வீட்டுக்கு போனதும் இந்த பக்கம் ரேடியோ பொட்டி கட்டிட்டு ஆட ஆரம்பிச்சுட்டான். இனி இவனை நிப்பாட்ட முடியாதே. பாஜி பாஜி முறுக்கு வாங்கி கொடுங்க.
முறுக்கு முறுக்குன்னு உயிரை வாங்குறான். வண்டியில உட்காந்துடுறா, வாங்கிட்டு வரேன்.
Okay boss. அச்சோ பாஜி வண்டி தானா கிளம்புது, சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. ஆஹா பதில் இங்க தான் நினைக்கிறேன். எப்படியாவது தோண்டி எடுத்தாகணும். வந்துரு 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 வந்துரு. எனக்கு தான்டா பதில் மொத்தத்தையும் நானே தான் வச்சுக்கோ, யாருக்கும் தர மாட்டேன். வந்துரு. ஐயோ என்னடா இது தோண்டுவோம்ல, வந்துட்டோல. எப்பா முறைடா டயர்டா இருக்கும். டேய் யாரா நீ? காலையில இருந்து பாத்துட்டு இருக்க, என்னையே போல பண்ணிட்டு இருக்க. நான் நின்னா நீயே நிக்கிற, நான் நடந்தா நீயே நடக்கிற. இதெல்லாம் நல்லா பாத்துக்க. காலையில இருந்து பாத்துட்டு இருக்க, ஒரு பச்சை புள்ளைய பாடா படுத்துக்கிட்டு இருக்க நீ.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
எப்பா என்னடா இந்த நாள் அடிக்குது? யோ பேண்ட் துவைச்சு எத்தனை நாள் ஆகுது?
இப்போதான்டா துவைச்சேன், ஆறு மாசத்துக்கு முன்னாடி.
எது ஆறு மாசத்துக்கு முன்னாடியா? அடா பாவி. ஐயோ உம்மா அவசரத்துல இருக்கு, எப்படி இருக்குதுன்னு தெரியலையே.
என்னடா தேடிட்டு இருக்க?
மம்மி என் விளையாட்டு பொம்மை அங்க இருக்கு, எடுத்து கொடுங்க.
டேய் அது ரொம்ப அவசரத்தில் இருக்குடா.
அதெல்லாம் எனக்கு தெரியுது, நீ எடுத்து கொடு.
டேய் என்னால் முடியாதுடா.
அதெல்லாம் உன்னால முடியும், எகிரு ஜம்ப் பண்ணின்னு எடுத்துடலாம்.
ஐயோ இவன் வேற உயிரை வாங்குவான்.
எடு மம்மி.
இந்த இர்றா வரனாரா கீழே.
கீழே அதுக்கு வந்த மேல இருந்து எகிரி எடுக்க வேண்டியதுன்னா.
டேய் அங்கேருந்து எடுக்க முடியாதுடா, இங்கேருந்து எடுத்து கொடுக்குறேன்.
அப்படிதான் அப்படிதான். ஐயா வந்துருச்சு, சூப்பர். என்ன தைரியம் இருந்தா என் தட்டுல இருந்தே எலும்பெடுப்பான். களவாணி பயா கையில மட்டும் சிக்கட்டும், பிதுக்கி எடுத்துடுறான். ஆஹா சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டான், அள்ளிட வேண்டியதான். ஆஹா டேஸ்ட் சூப்பரா இருக்கே. அம் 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 அம்.
டே டே என்னடா பண்ணுற? அச்சோ
பாய் பாய் ஆயிடுச்சு ஆயிடுச்சு, ரவுண்ட் ரவுண்ட்.
டேய் உங்களை உங்கள் அப்பன் தேடிட்டு இருக்கான். ஏறி ஏறி என் மேலே ஏறிங்க. டேய் நீ ஏறான். டேய் மச்சே யாரடா தேடிட்டு இருக்க?
மச்சி என் பிள்ளைங்களை காணமுடா, அவங்கள தாண்டா தேடிட்டு இருக்கேன். பிள்ளைங்களா பிள்ளைங்களா, ஐயோ எங்க போனாங்கன்னு தெரியலையே. பிள்ளைங்க இல்லாம வீட்டுக்கு போனா நான் செத்தேன்.